இந்தியாவில் முதன்முறையாக திருச்சியில் அடியெடுத்து வைக்கப் போகும் சினிமா தொழில்நுட்பத்தால் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். விரைவில் பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சி மாவட்டம் சென்னைக்கு அடுத்தபடியாக வளர்ந்து வரும் மாவட்டமாக இருந்து வருகிறது. சென்னையில் எப்படி விமான நிலையம் மற்றும் சுற்றுலா தலங்கள் இருக்கின்றதோ அதேபோல் திருச்சி மாவட்டத்திலும் பல்வேறு சுற்றுலா தலங்கள் மற்றும் விமான நிலையங்கள் இருக்கின்றன. திருச்சி மாவட்டத்தை தமிழகத்தின் இரண்டாவது தலைநகராக அறிவிக்க பரிசீலனை செய்யப்படும் என்று அமைச்சரே கூறியது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு திருச்சி மாவட்டம் பல்வேறு வளர்ச்சிகளை பெற்று வருகிறது. சென்னையை போன்று மால்களும் திருச்சி மாவட்டத்தில் விரைவில் அடியெடுத்து வைக்க உள்ளன. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மால்களின் கலாச்சாரம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. அதேபோல் திருச்சியிலும் மால்கள் விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளன. இவ்வாறு இருக்க திருச்சி மாவட்டத்தில் திருவெறும்பூரில் உள்ள காட்டூர் பகுதியில் எல்ஏ வணிக வளாகம் சினிமா திரையரங்குகளுடன் கட்டப்பட்டு வருகிறது. இந்த வணிக வளாகத்தில் பிரபல கடைகளுடன் ஆறு ஸ்கிரீன்களுடன் டோல்பி திரைகளுடன் கூடிய தியேட்டர்களும் அமைக்கப்பட்டு வருவதால் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் இந்த வணிக வளாகமானது நான்கு மாடிகளை கொண்டதாகவும் ஒன்று புள்ளி இரண்டு ஆறு லட்சம் சதுர அடி பரப்பிலும் கட்டப்பட்டு வருகிறது. பல்வேறு பிரபலமான கடைகளும் இங்கு திறக்கப்பட இருக்கிறது. மினி மால் போன்று இருக்கும் வணிக வளாகம் எப்போது திறக்கப்படும் என்று திருச்சி மக்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டுள்ளனர். இந்த வணிக வளாகத்தின் பணிகள் அனைத்தும் இறுதிக்கட்டத்தில் துரிதமாக நடைபெற்று வருவதால் விரைவில் அனைத்து பணிகளும் நிறைவடைந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் முதன்முறையாக திருச்சி மாவட்டத்தில் டால்பி சினிமா ஸ்கிரீன் வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் அனைவரும் புதுமையான திரைப்பட அனுபவத்தை காண ஆவலுடன் எதிர்பார்த்துள்ளனர். தற்போது இந்த சினிமா திரையரங்கின் மாதிரி புகைப்படங்கள் அனைத்தும் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.